கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் உங்கள் அனைவரோடும் தேவனுடைய வார்த்தையை கொண்டு வருவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 12வது வசனம். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 12வது வசனம். ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனுமாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அற்பமாய் நினைக்கப்பட்ட உங்களுக்காக கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக அல்லது தூதன் மூலமாக காத்திருந்து உங்களுடைய காரியத்தை நிறைவேற்றி உங்களை அந்த நல்ல உயர்ந்த பதவியில கொண்டு வைக்கும் தேவன். நமக்கு தெரியும், தாவீதை அவங்க அப்பா ஏற்றுக்கொள்ளல, சகோதரர் ஏற்றுக்கொள்ள, ஆடு மேய்க்கிறான். தேவன் இதே அதிகாரத்துல 16வது அதிகாரம் 1வது வசனத்துல பாத்தீங்கன்னா, சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்ல, எந்த மட்டும் நீ துக்கித்துக் கொண்டிருப்பாய், போ தைல குப்பி எடுத்துட்டு போன்னு. மூத்த எல்லா சகோதரனும் என்னதான் அபிஷேகம் பண்ண போறாங்க, என்னதான் அபிஷேகம் பண்ண போறோம்னு நினைத்திருக்கலாம். சாமுவேலே ஒரு முறை சொல்லும்போது இவன் தானா இருக்கும் நினைத்தார். நான் சொல்றேன், இந்த ஊழியக்காரங்க இவராதான் இருக்கலாம் நினைக்கலாம், மனிதர்கள் நினைக்கலாம். ஆனா கர்த்தர் புறக்கணிக்கப்பட்ட உன்னை அரசனாய் மாற்ற இன்று உங்கள் இல்லத்தை தேடி வந்து நிற்கிறார். சகோதரர் புறக்கணித்திருக்கலாம், அலுவலகத்துல புறக்கணித்திருக்கலாம், சொந்தக்காரங்க புறக்கணித்திருக்கலாம், சபையில புறக்கணிக்கப்பட்டு புறக்கணித்திருக்கலாம், போற இடத்துல எல்லாம் புறக்கணிப்பா இருக்கலாம், உங்களை தீண்டத்தகாதவனை போல ஒதுக்கி வைத்திருக்கலாம். நான் சொல்றேன், ஆண்டவர் இயேசு உங்களை சந்திக்க வருகிறார். அப்படி சந்தித்து தாவீதை அபிஷேகம் பண்ணி ராஜாவாய் உயர்த்தின கர்த்தர். நியாயாதிபதிகளை பாருங்க, ஒரு கிதியோனுக்காக கர்த்தர் அவன் கேட்ட எல்லா டிமாண்டையும் சந்தித்து அவனுடைய பலியை ஏற்றுக்கொள்ள காத்திருந்தார். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆட்டை உரிச்சி எல்லாம் செய்து பலியிட போட்ட பிறகு அவர் கடந்து சென்றார். அவன் கேட்டாலும் கொடுத்தார். அது போல நீங்க கேட்கறதெல்லாம் கர்த்தர் தர இன்று வந்திருக்கிறார். என்ன கேட்டாலும் கிடைக்குங்க. இதுவரை நடக்காது. பயந்து பயந்து இருப்பீங்க. வருமானம் போயிட்டு, சரீர சுகத்துல போய் பலவீனம் போய் வந்துட்டு, எல்லாம் போயிட்டு, நான் எல்லாம் இழந்துட்டேன் புலம்பாதுங்க. ஏன்னா ஆண்டவர் உங்க பக்கத்துல வந்து நிற்பார். ஒரு கிதியோனுக்காக அம்மா தரிசனத்துல தோன்றி இருந்தவர் இந்த கிதியோனுக்கு அம்மா போய் மனோ புருஷனை அப்பாவை கூட்டிட்டு வாரது வரை காத்திருக்கிறார்.
இது ஒரு முறை. ரெண்டாவது, பலியை ஏற்றுக்கொள்ள அங்க காத்திருக்கிறார். உனக்காக காத்திருந்து உன்னை அந்த உன்னத ஸ்தானத்துல பூமியின் உயர்ந்த இடத்தில் உன்னை ஏறி இருக்க பண்ணும்படி கர்த்தர் உனக்காக காத்திருக்கிறார், எனக்காக காத்திருக்கிறார். அவர் உங்க கையை பிடிச்சு பயப்படாத என்கிறார். அந்த உன்னத பதவியை அடைவீர்கள். உயர்ந்த இடத்துல உங்க பிள்ளைகள் வீற்றிருப்பார்கள். உங்க சந்ததி இந்த பூமியில பலத்திருக்கும். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தையா, அற்பமாய் எண்ணப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு ஆண்டவரே தள்ளப்பட்ட எங்களை கர்த்தர் உன்னத பதவியில உயர்ந்த இடத்துல நல்ல போஸ்டிங்ல கொண்டு வைத்து எங்க தொழில் சிறப்பா இருக்க பெரிய மேக்னட்டா உயர்த்தும்படி கர்த்தர் கிருபை கொடுத்து நன்மை செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.